எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த vlog பார்த்திங்கன்னா ஃபேமிலி ட்ரிப் vlog. ஒரு 3 டேஸோட vlogங்க. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. எங்கெங்கெல்லாம் போயிருந்தோம், என்னென்னலாம் பண்ணியிருந்தோன்ட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் ஒரு நைட்டு ஒரு 11 மணியை போல் எங்கள் ஊர்லேருந்து கிளம்பியாச்சுங்க. ரொம்ப தூரம் ட்ராவலுங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் ஃபஸ்ட்டு போயிட்டு அதுக்கப்புறம் கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் குற்றாலம் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா வெறும் உப்பு ஃபேக்ட்ரிங்க. அப்படியே பாத்தி பாத்தியாக கட்டி அவ்வளோ உப்பு வந்து கொட்டி வச்சுருந்தாங்க. அந்த இருட்டுலேயும் வந்து எல்லோரும் தூங்கிட்டு இருந்தாங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. என்ன ஒன்று, ரொம்ப தூரம் ட்ராவல். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரத்துக்கு மேலே நாங்கள் திருச்செந்தூருக்கே ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருந்துச்சு. டைம் வந்து நான் குத்து மதிப்பாக தான் சொல்கிறேன், கரெக்டான டைம் இல்லைங்க. காரைக்கால்லேருந்து திருச்செந்தூருக்கு நான் யூஏஇலேருந்து வரும்போதே இந்த வாட்டி கண்டிப்பாக திருச்செந்தூர் போயிட்டு வந்தே ஆகணும்னு பிளான் பண்ணி தான் வந்திருந்தேன். அதே போல் அந்த வேலையும் முடிச்சாச்சு, போயிட்டும் வந்தாச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ட்ரிப்புன்னு கூட சொல்லலாம் இதை. நாங்கள் போயிருந்த டே பார்த்திங்கன்னா செம்ம ரஷ்ஷுங்க. ஏன்னா கும்பாபிஷேகம் முடிஞ்சு 48 நாளுக்குள்ளே கோயிலுக்கு எல்லோரும் போயிட்டு வந்துடணும், ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால என்னமோ செம்ம கூட்டம். எங்களுக்கு பார்த்திங்கன்னா அங்கே தங்குறதுக்கு ரூமே கிடைக்கல. கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவருக்கு மேலே ரூம் அவ்வளோ தேடி தேடி தேடின்னு தேடி, அதுவும் இல்லாமல் வேன்லாம் வந்து பாதி தூரத்துலேயே நிறுத்திட்டாங்க, உள்ளே வரவே முடியாது. ரொம்ப தூரம் நடந்தோங்க. கால் கை கால்லாம் செம்ம வலி. அப்புறம் எப்படியோ ஒரு ரூமை கண்டுபிடிச்சி பிடிச்சாச்சுங்க. அங்கே போயிட்டு திங்ஸ் எல்லாத்தையுமே வச்சுட்டு ஃபஸ்ட்டு போய் கடலில் குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு கிளம்பி போயிட்டோம். போகிறப்பயே பார்த்தோம், என்னடா இப்படி ஒரு கூட்டம் இருக்கே. நான் ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன். இவ்வளோ கூட்டம் வந்து நான் பார்த்ததே கிடையாது திருச்செந்தூரில். சொல்ல முடியாத அளவுக்கு அப்படி ஒரு கூட்டங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், குட்டி பிள்ளைங்க வயசானவங்கெல்லாம் போகிறாங்கன்னா இப்போ அவங்கள கூப்பிட்டுட்டு போகாதீங்க. இந்த சீசன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நார்மலான டேயில் பொறுமையாக போய் சாமி பார்த்துட்டு வாங்க. ஏன்னா நாங்கள் ரொம்ப படாத பாடுபட்டுட்டோம். பாருங்கள், நாங்கள் இப்போ குளிக்க போகிறோம். அப்போவே பார்த்திங்கன்னா க்யூ வந்து அங்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எங்கன்னு பார்த்திங்கன்னா சாமி மூலவர் இருக்கார் பாருங்கள், அந்த இடத்துலையே க்யூ ஸ்டார்ட் ஆகி கோவிலை அந்தளவுக்கு நம்ம சுற்றி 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 வர மாதிரி இருக்கும். நான் போன வாட்டிலாம் பார்த்திங்கன்னா அப்படியே கடல் குளிச்சுட்டு அப்படியே போய் சாமி அப்படியே கிட்டேயே இருப்பார், போய் சாமியை பார்த்துட்டு அப்படியே கிளம்பி வந்துடுவோம். இந்த வாட்டி பார்த்திங்கன்னா சாமி இருந்த இடத்தெல்லாம் மாற்றிட்டாங்கங்க.
இப்போ வந்து வித்தியாசமாக இருக்குது கோவில். இல்லைன்னு எனக்கு மறந்துருச்சா என்னன்னு தெரியல. ஏன்னா படியில் இறங்கி போய் சாமி பார்க்குற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி நான் பார்க்கவே இல்லை. எனக்கு அந்த நினப்பே கிடையாது. அப்படியே நேராக இருப்பார், போய் நேராக சாமியை பார்த்துட்டு அப்படியே இப்படி கிளம்பி வர மாதிரி இருக்கும். பட் இந்த வாட்டி வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இன்னும் கோவில் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணவும் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக வேலை இப்போ தான் நடந்துகிட்ருக்கு. கோபுரம்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. ஏன்னா கலர் கலராக பெயிண்ட்டு அந்த மாதிரிலாம் கொடுக்காம வெறும் வெள்ளை கலர்லேயே வந்து பெயிண்ட் நிறைய கொடுத்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு கோபுரம். நிறைய மயில்கள்லாம் இருந்துச்சு அங்கேயும். நான் தாங்க சொல்கிறேன், 8 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி நான் கோவில் பார்த்தேனானே எனக்கு நினப்பே இல்லை. இப்போ வந்து டோட்டலாக சூப்பராக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அது மாதிரி நம்ம முருகர் சாமியை பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருந்தார். என்ன ஒன்று, ஒரு 5 மணி நேரங்க க்யூவில் நின்று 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 போகிற மாதிரி இருக்கும். அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. 5 மணி நேரம் நின்று அதுக்கப்புறம் தான் சாமி பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம 4 செட் ஆஃப் க்யூவை வந்து சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் போய் குளிச்சுட்டு வந்துட்டோம். கடலும் பார்த்திங்கன்னா பயங்கர ஆக்ரோஷமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தவங்களால தனியாக போய் நின்று அங்கே குளிக்க முடியாது. யாரோட கையாவது பிடிச்சிக்கிட்டு நின்று குளித்தாதான் உண்டு. அந்த அளவுக்கு ரொம்ப வேகமாக இருந்துச்சு கடல். இது எல்லாத்தையுமே அவருக்காக செஞ்சு தான் ஆகணும் நம்ம. ஏன்னா அவரை பார்க்குறதுக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக கண்ணு வேணும்னு சொல்லுவோம்ல, அது வேணும். அவ்வளோ அழகழகழகாக இருந்தார். இதை பாருங்க, போகிற வழியெல்லாம் மயில்கள் மரத்தில் நிறையா இருந்துச்சு. நாங்கள் இருக்கிற கூட்டத்தை பார்த்தோன்னே அர்ச்சனைலாம் பண்ணணுன்ற மனசே வரல. ஏன்னா அப்படி ஒரு கூட்டங்க, செம்ம கூட்டம். அதனால் சும்மா போய் சாமி பார்த்துட்டு அங்கே பிரசாதம் மட்டும் வாங்கிட்டு வருவோம் அப்படின்ட்டு போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு கரெக்டாக ஒரு 11:30 மணியாக போல் கிளம்பி கோவில்கிட்ட போயிட்டோம். இதில் வேற நான் பாப்பாவை கூட கூப்பிட்டுட்டு போனதான் மிகப்பெரிய தப்பு. ஏன்னா பாதி தூரத்தில் அழுக ஆரம்பிச்சிருச்சு. மூச்சு விட முடியல, என்னால் நிற்க முடியல, கால் பயங்கரமாக வலிக்குது, நீ வெளியில் வா, என்னை இப்படியே கூப்பிட்டுட்டு போன்றாங்க. கிட்டத்தட்ட ஆல்ரெடி 3 மணி நேரம் க்யூவில் நின்றுட்டோம். இன்னும் ஒரு 2 மணி நேரம் தானே, எப்படியாவது நின்று நம்ம முருகரை பார்த்துட்டு போயிடலான்ட்டு அது இதுன்னு எது எதையோ சமாளிக்கிறேங்க, முடியலை. இத்தனைக்கும் நாங்கள் போனது பார்த்திங்கன்னா 100 ரூபாய் டோக்கனு. ஏன் இப்படி ஒரு கூட்டம் வந்ததுன்னு எங்களுக்கே தெரியலங்க. நான் என் வாழ்நாள்லேயே இப்படி ஒரு கூட்டத்தில் சாமி பார்த்ததே கிடையாது. இதனால தான் என்னமோ நான் திருப்பதி கூட இன்னும் நான் போகவே இல்லைங்க. ஸோ அங்கே போயிருந்தால் கூட நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் தெரிஞ்சிருக்கும். இது ஃபஸ்ட் டைம்ங்க. நாங்கள் போன நேரம் ஒரு குட்டி க்யூ வந்து சும்மா லைட்டாக ஓப்பன் ஆச்சு, சரிங்களா.
ரொம்ப தூரத்தில் க்யூ ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் நாங்கள் அந்த குட்டி க்யூவில் பூந்து உள்ளே ஓடிட்டோம். செம்ம சண்டை, அங்கே இங்கே சண்டை போட்டுக்கிட்டாங்க. இருந்தாலும் வந்துட்டு நாங்கள் உள்ளே பூந்து கிட்ட தான் இருக்கும் போலன்னு க்யூவில் போயிட்டுருக்கோங்க. கடைசியில் பார்த்தா அந்த க்யூ போகுது, 15 க்யூ போகுதுங்க. அந்த மாதிரி ஜிக் ஜாக்காக அப்படியே போயிட்டே இருக்குது. இந்த கும்பாபிஷேகம் பண்ண அந்த கல் அந்த இதெல்லாமே அப்படி அப்படி அப்படியே வச்சுருக்காங்க. I think அதான் 48 நாள் கழித்து தான் இது எல்லாத்தையுமே எடுப்பாங்க போல். எல்லோரும் அதில் வீடு கட்டி வச்சுருந்தாங்க. அப்புறம் நினச்ச காரியம் நடக்கணும்னு கல் எடுத்து வைப்பாங்கன்னுவாங்க. அந்த மாதிரி எல்லோரும் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் ஹாயாக பார்த்துக்கிட்டு தான் போனோங்க. ஓகே ஓகே கிட்ட வந்துடும் போல் அப்படின்ட்டு. கடைசியில் போனால் அது போது அம்மா தூரத்துக்கு போச்சுங்க அந்த க்யூ. இருந்தாலும் இவ்வளோ தூரம் நின்று கஷ்டப்பட்டு அவரை பார்த்தது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு நிஜமாவே. ஒரே ஒரு யானைக்குட்டி இருந்துச்சு உள்ள. எனக்கு இதில் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, 100 ரூபாய் டோக்கனே இவ்வளோ க்யூனா அப்போ ஸ்பெஷல் தரிசனம் யோசிச்சு பாருங்கள் எங்கெங்கெல்லாம் சுற்றி வருவாங்கன்ட்டுன்னு தோணிட்டு இருந்துச்சு. அப்புறம் அங்கங்கே பார்த்தீங்கன்னா முருகரோட அந்த வாசகங்கள்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் படிச்சுக்கிட்டே முருகா என்னை கொண்டு போய் சீக்கிரம் உன்கிட்ட சேர்த்துரு சேர்த்துருன்னு சொல்லிக்கிட்டு வந்தேன். அதான் சொல்கிறேன்லங்க, சொல்ல முடியாத அளவுக்கு அந்த க்யூவில் நிற்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போனோம். அதனால் தயவு செஞ்சு இப்போ யாரும் போகாதீங்க. நல்லா ஏஜ்டு பீப்புளெல்லாம் கூட்டிகிட்டு போகாதீங்க. அந்த மாதிரி குழந்தையும் கூப்பிட்டு போகாதீங்க, ரொம்ப பாவம் அவங்கெல்லாம் அதுக்குள்ளே. அப்புறம் ஒரு வழியாக சாமியெல்லாம் கும்பிடிட்டு ஒரு நடு நடுவில் வேற க்யூவை விட்டு வெளில போகலாமா இல்லை மறுபடியும் லைனில் நிற்கலாமான்ட்டு அவ்வளோ கொஷின்ஸு. அப்புறம் இதெல்லாம் தாண்டி எப்படியோ போய் அவரை பார்த்துட்டு இலை திருநீர் வந்து வாங்கிக்கிட்டு அப்புறம் ஒரு முருகர் ஸ்டாச்சு சின்னதாக வாங்கிட்டு கிளம்பியாச்சுங்க. இந்த இலை திருநீர் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இதை வாங்கி சாப்பிட்டோன்னா தீராத நோயும் தீரும்ன்ட்டு நிறைய ரிவ்யூஸ்லாம் பார்த்தேன். அதனால் முக்கியமாக அதை வாங்குறதுக்காக தான் போயிருந்தேன். அதை வாங்கிட்டு ஷாப்பிங்லாம் ரொம்பலாம் பண்ணலைங்க. ஏன்னா க்யூவில் நின்னது எல்லாருக்கும் பெண்டு நிமிந்துருச்சு. அதனால் ஓரளவுக்கு குட்டி ஷாப்பிங் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. இப்போ நேராக பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி போக போகிறோம். இந்த ஊர் சொல்ல வார்த்தைகளே இல்லைங்க. போகிற வரைக்கும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த விண்டு ஃபேன் சுற்றுது பாருங்கள், அதெல்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சுற்றிலும் மலை, கிளைமேட் பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே செம்ம சூப்பராக இருந்துச்சு. நைட்டு பாரி கன்னியாகுமரி ரீச் ஆகிட்டோம். அங்கே போனோடனே பார்த்திங்கன்னா ரூம் அங்கேயும் புக் பண்ணியிருந்தோம். எங்களோட ரூம் பார்த்திங்கன்னா டேரெக்டாக திருவள்ளுவர் சிலையை பார்க்குற வியூவு. அதோட அந்த ரூமையும் பிடிச்சாச்சுங்க. அப்புறம் ஜாலியாக அங்கே நல்லா தூங்கிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு போய் கடைகளெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அடுத்த நாள் காலையில் வந்து நம்ம கன்னியாகுமரி சாரி திருவள்ளுவர் ஸ்டாச்சுவை பார்க்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ நைட் ஃபுல்லாக போய் சுற்றி பார்த்துட்டோம். நைட்டில் வந்து அந்த கண்ணாடி பாலம்னு ஒன்று சொல்லியிருந்தாங்க. அது வந்து அழகாக லைட் போட்டு சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் நைட் வியூவும் பார்த்தோம், பகல் வியூவும் பார்த்தாச்சு. அப்புறமா ரூமுக்கு வந்துட்டு அடுத்த நாள் காலையில் 5 மணிக்கெலாம் சன்செட் பார்க்குறதுக்காக கிளம்பி, சாரி சன்ரைஸ் பார்க்குறதுக்காக கிளம்பி அந்த லொக்கேஷனுக்கு போயாச்சுங்க. பாப்பாலாம் அப்படியே அரை தூக்கத்தில் இருந்துச்சு, அப்படியே தூக்கிட்டு கிளம்பி போயாச்சு. ஆனால் இதில் ஒரு சூப்பரான நம்ம சன் வந்து ஒரு மொக்கை கொடுத்துச்சு எங்களுக்கு. நாங்கள் போயிருந்த அன்றைக்கி பார்த்திங்கன்னா சன்னே ரைஸ் ஆகலை. ஒரே அது என்னது வானம் சாரி மேகம் வந்து ஃபுல்லாக மூடிட்டதுனால நம்மளுக்கு சன்னே வெளியில் வரலை, சன்ரைஸே இல்லை அன்னைக்கு. ரொம்ப மோசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இதுக்காக எல்லாரையும் அலாரம் வச்செல்லாம் கிளப்பி கூப்பிட்டுட்டு வந்திருந்தோம். பக்கத்தில் நின்றுட்டு இருந்தவங்களெல்லாம் உட்காருங்க உட்காருங்க சன்ரைஸ் ஆக போகுது அப்படின்ட்டு எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தா சூரியன் நம்மளுக்கு நல்லா மொக்கை கொடுத்துருச்சுங்க. கிளம்பவே இல்லை அன்னைக்கு. சரி இதுக்கப்புறம் நின்றுட்டு இருந்தால் சரி வராதுன்னு அதாவது கிளம்புச்சு. அது எப்படின்னா அந்த மேகங்களுக்கு நடுவில் அப்படியே மேலே ஏறிட்டு வந்துருச்சு. அப்புறம் ஒரு சர்டைன் டைமுக்கு அப்புறம் கூட்டம் எல்லாம் கலைய ஆரம்பிச்சிருச்சு. சரி நம்மளும் இதுக்கப்புறம் இருந்தோன்னா வேஸ்ட்டுன்ட்டு கிளம்பி வந்துட்டோங்க. வந்துக்கிட்டே இருக்கும் ஒரு செம்ம நீட்டு கூட்டங்க. இங்கேயும் பயங்கர க்யூ நிற்கிது. ஐயோ என்னடா இதுன்னு பார்த்தா போட்டிங்க்கு உள்ள க்யூ 100 ரூபா டோக்கனுக்கு அவ்வளோ க்யூவு. 300 ரூபா டோக்கனுக்கு பார்த்திங்கன்னா க்யூ இல்லை, கம்மியாக தான் இருந்துச்சு. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு நின்னோம் போய். 100 ரூபா டோக்கனில் நின்னோன்னா நாளைக்கு தான் ஊருக்கு போவோன்ட்டு சரி நம்ம 300 ரூபா டோக்கன்லேயே போயிடுவோன்ட்டு 300 ரூபா டோக்கனில் வந்து நின்றுட்டோங்க. அங்கேருந்து பார்க்கவும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம திருவள்ளுவர் சிலையும் அந்த விவேகானந்தர் மண்டபமும் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. அந்த அலைகளுக்கு நடுவில் இருந்தது சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஒரு வழியாக போட் வந்துருச்சு. அப்புறம் போட்டில் ஏறி விவேகானந்தர் மண்டபத்துக்கு கிளம்பியாச்சு. லைஃப் ஜாக்கெட் எல்லாமே கொடுக்குறாங்க. போட்டிங்கும் பார்த்திங்கன்னா அலை அந்த இடத்துல ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நல்லா குலுங்கி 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 அழகாக போச்சு. சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னுமே பார்த்திங்கன்னா நம்ம திருவள்ளுவரை போய் ஸ்டாச்சுவை டச் பண்ணது எனக்கு அப்படியே கனவுல போய் டச் பண்ண மாதிரி இருந்துச்சுங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. லைஃப்பில் ஒரு வாட்டியாவது இதெல்லாமே நம்ம பார்த்துடணுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எந்தெந்த ஊருக்கோ போய் நம்ம சுற்றி பார்க்குறோம், வெளிநாடு அது இதுன்னு. ஆனால் நம்ம ஊரில் இருக்க இந்த அழகு வந்து வரவே வராது. அப்படி ஒரு அழகுங்க.
திருவள்ளுவரெல்லாம் என்ன சொல்கிறது, அந்த இடம்லாம் அவ்வளோ சூப்பரான லொக்கேஷன். ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இந்த வாட்டி ரகு வரல, எங்கள் ஃபேமிலியோடு போயிருந்தோம். பட் அடுத்த வாட்டி எப்படியாவது ரகுவையும் கூட்டுட்டு வந்து இந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு போயே ஆகணுங்க கண்டிப்பாக. இது பார்த்திங்கன்னா விவேகானந்தர் சிலை. நம்ம ஃபஸ்ட்டு அங்கே போட்டு இறக்கி விட்டதுக்கப்புறம் போய் ஸ்லிப்பர் எல்லாத்தையுமே அங்கே கழட்டி கொடுத்துட்டு தான் போகணும். வெறுங்காலில் தான் நடந்து போகணும், சப்பல்லாம் போட்டுட்டு போகக்கூடாது. ஃப்ரீ தாங்க ஸ்லிப்பர்லாம் வைக்கிறது. ஆராத்யா அவ்வளோ க்யூவில் நின்று முருகரை பார்த்ததுனால வாமா கோவிலுக்கு போகலான்னு வேறு ஏதாவது கோயில் கூட்டம், ஐயோ கோயிலா நான் வரமாட்டேன்ப்பா அப்படின்னு வராங்க. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து திருவள்ளுவரை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம், ஏன்னா ரஷ் நிறையா வந்துட போகுது அப்படின்னு கிளம்பி போயிட்டோம். அந்த இதுதாங்க கண்ணாடி பாலம். பார்த்திங்கன்னா ஒரு பாதி இடத்த வந்து கண்ணாடியால் செஞ்சு வச்சுருக்காங்க. மீதி ரெண்டு சைடில் வந்து நம்ம கண்ணாடி கிடையாது, நடந்து போகலாம். நடுவில் மட்டும்தான் கண்ணாடி. அதில் பார்த்திங்கன்னா கீழே அலை அடிக்கிறது அப்படியே தெரிய ஆரம்பிச்சுது. சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு அந்த கண்ணாடியில் நடந்து போகிறது. ஆனாலும் நல்லா சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இப்போ தெரியுது நல்லா கிளியராக உங்களுக்கு தெரியும் பாருங்கள். அந்த பாறை மேலே வந்து அந்த அலை அடித்து அடித்து ஒரு மாதிரி புஸ்ஸுன்னு அப்படியே பொங்கி வரும். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த கீழே இருக்க தண்ணி வந்து அந்த கண்ணாடியிலையும் மேலே படுது. கால்லாம் வந்து கொஞ்சம் சொரக்கு சொரக்குன்னு தான் இருக்கும். பயப்படுறவங்க சைடு கண்ணாடி, கண்ணாடி இல்லாத சைடில் நம்ம நடந்து போகலாம். சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ். இதுவுமே செம்மையாக இருந்துச்சு. எங்கள் ஃபேமிலியெல்லாம் திருவள்ளுவர் சிலை பார்க்குறதுக்கு கிளம்பி போயிட்டாங்க. பட் எங்கள் குட்டீஸ்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் ஒன்றா நின்று இங்கே ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த அலைகள்லாம் பார்த்துட்டு அப்படி தான் போயிருந்தோம். இங்கே பாருங்கள் எப்படி தெரியுதுன்ட்டு. நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன், இருந்தாலும் எனக்கு கால் பயப்படுற மாதிரி இருக்குது, என்னமோ நேராக பார்க்குற மாதிரி. நல்ல எக்ஸ்பீரியன்ஸுங்க. வெளிநாட்டிலேருந்து வரீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்தெல்லாம் போய் சுற்றி பாருங்கள். இதெல்லாம் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். முன்னாடிலாம் வந்து இங்கே ஏதோ போட்டு தான் விட்டுட்டு இருந்ததாக சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இது ரொம்ப வசதியாகிடுச்சு. ரொம்ப ரஷ் இல்லை, கடகடன்னு போய் நம்ம தலைவரை பார்த்துட்டு வந்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம திருவள்ளுவரை மேலே ஏறி பார்க்குறதுக்கு இங்கேயும் அவ்வளோ படிக்கட்டுங்க. ஆல்ரெடி நம்ம திருச்செந்தூர்லேயும் அவ்வளோ படிக்கட்டு ஏறி இறங்கி க்யூவில் நின்ட்டோம். பட் இங்கேயும் அவ்வளோ படிக்கட்டு, கொஞ்சம் பொறுமையாக ஏறி மேலே போய் நின்று பார்த்துட்டு வரலாம்.
முக்கடல் சங்கமிக்கிற இடம், அப்புறம் நம்ம திருவள்ளுவர், அவரை சுற்றி இருக்க அந்த கடலோட அழகு, அதெல்லாம் பார்க்கறதுக்கு கண்ணு வேணும், கோடி கோடி கண்ணு வேணுங்க. அப்படி ஒரு அழகு, அவ்வளோ அழகாக இருந்தார். அந்த இடங்களும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அவரை சுற்றி உள்ள அந்த பாறைகள், குட்டி குட்டி பாறைகள் நடு நடுவில் வச்சுருந்தாங்க. அதெல்லாமே அவ்வளோ சூப்பராக. அதில் வந்து அந்த ஒரு ஃபோர்ஸாக அலை அடித்து அப்படியே சுற்றுது பாருங்க, அப்படி ஒரு அழகாக இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. இந்த ட்ரிப்பு பார்த்திங்கன்னா அப்படி ஒரு மன சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நான் இதெல்லாம் போயிட்டு இப்படி ஃபேமிலி கூடலாம் டைம் எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு எப்படி தான் வந்து யூஏஇ வரப்போகிறேன்னு எனக்கு தெரியலைங்க. அப்புறம் திருவள்ளுவர்லாம் முடிச்சுட்டு அங்கே ஃபுட்டுலாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் கிளம்பி வந்து நாங்கள் தென்காசி போகிறோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா குற்றாலமுக்கு தாங்க போகிறோம். நான் குற்றாலம் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது அப்படின்னு இல்லை, முக்கால்வாசி இடத்த நான் பார்த்ததே கிடையாதுங்க. கடலூர், சென்னை கொஞ்சம் 2-3 இடத்துக்கு போயிருக்கேன், அவ்வளோதான். இதை தாண்டி இது வரைக்கும் இந்த மாதிரி லாங் ட்ரிப்லாம் நான் போனது கிடையாது. அப்புறம் நம்ம யூஏஇ அவ்வளோதான். நாங்கள் தென்காசி போகிற வழியில் பார்த்திங்கன்னா அவ்வளோ நாகப்பழம் மரங்க. அது என்ன சொல்கிறது, நாட்டு நாகப்பழம். இப்போ எல்லாமே ஹைப்ரிட் தான் நீட்டி நீட்டாக இங்கே விற்கிறாங்க. பட் நாட்டு நாகப்பழம் அவ்வளோ ரோட்டில் இருக்குது, யாருமே பறிக்கல. அதோட நாங்கள் வண்டியை நிறுத்துங்க அப்படின்ட்டு நிறுத்தி வண்டி மேலே ஏறி அவ்வளோ நாகப்பழம் பறிச்சிட்டு வர வரைக்கும் அப்படியே சாப்பிட்டுட்டே வந்தோம். ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் தென்காசி போகிற வரைக்குமே பார்த்திங்கன்னா அவ்வளோ மலைகள், அந்த மலையை சுற்றி வந்து வெறும் மேகங்கள் வந்து அப்படியே மேலே அப்படியே உட்காந்துருக்கு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த ஊர்ல எல்லாம் இருக்கிறவங்கலாம் செம்ம ஜாலியாக இருப்பாங்கல்ல. ஃபேன்லாம் போட வேணாம், ஏசி போட வேணாம், எப்பயுமே சில்லு சில்லு கிளைமேட்டாக இருக்கும், மழை தூறிக்கிட்டே இருக்கும். செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. என்ன சொல்கிறது, அந்த இடம் லொக்கேஷனே அவ்வளோ அழகழகாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், அந்த ஃபேனு கூட அந்த மழை, அப்புறம் அதுக்கு மேலே உள்ள மழை, மேகங்கள், இதெல்லாமே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படி ஒரு இயற்கை சூழ்ந்திருக்கு. எந்த இடத்த சுற்றி பார்த்தாலும் பச்சை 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 பச்சைன்னு பச்சை பசேல் தான் தென்காசி போகிற வழி. இதில் ஏதோ ஒரு மலை தான் பார்த்திங்கன்னா குற்றாலம் போல் எனக்கு தெரிஞ்சு. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம்ங்க. அப்புறம் நிறைய தேங்காய் மரம் நிறைய இருந்துச்சு. கொச்ச கொச்ச கொச்ச.
போகிற வழியில் நிறைய நர்சரிலாம் பார்த்துருந்தோம். செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் வந்து நியூ குற்றாலத்துக்கு போகிறதுக்கு பதிலாக ஓல்டு குற்றாலத்துக்கு எங்கள் டிரைவர் அங்கிள் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டாருங்க. எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைமே. இங்கே எங்கள் சொந்தக்காரவங்களுக்கும் பாதி பேருக்கு தெரியல. கடைசியில் பார்த்தா பழைய குற்றாலம் அன்புடன் வரவேற்குதுன்றத வீடியோ எடுத்தேன். பட்டு இன்னொரு குற்றாலம் இருக்குன்றது எனக்கு தெரியாது. பட் இந்த குற்றாலமும் சூப்பராக இருந்துச்சு. போகிற வழியில் பார்த்திங்கன்னா நொங்கு, நிறைய பழங்கள் நிறையா நிறைய விற்றுட்ருந்தாங்க. அங்கேயும் பார்த்தா செம்ம கூட்டம். நாங்கள் வந்து இந்த லீவ் டைமில் போயிட்டோங்க. நார்மல் டைமில் போயிருந்தா கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருந்து குளிச்சுட்டு வரலாம். நாங்கள் போனது என்னமோ ஞாயிற்றுக்கிழமை. அதனால் கூட்டம் எல்லா இடத்துலையும் வழிஞ்சு ரொம்பி தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஜாலியாக இருந்துச்சு. ஒரு இடத்துல வேனை நிறுத்திட்டு அங்கேருந்து நடந்தும் போகலாம், பஸ்ஸுலேயும் போகலாம். பஸ்ஸும் அங்கே போயிட்டு வருது. கேர்ள்ஸ்க்கு பார்த்திங்கன்னா பஸ்ஸு ஃப்ரீ பஸ்ஸு, பாய்ஸ்க்கு மட்டும் டிக்கெட் எடுக்கணும் கம்பல்சரி. நடந்துமே நிறைய பேர் போயிட்டு வராங்க. நல்லாயிருக்கு, கிட்ட தாங்க இருக்குது. அப்புறம் குற்றாலம் போயிட்டோம். அங்கே போயிட்டு ஃபுல்லாக குளிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் குளித்தோங்க. டப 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 டபன்னு தண்ணி டபால் டுபால்னு உழுது. யாரோ மண்டையை போட்டு அழுத்துற மாதிரி அடிக்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. அழகாக இருந்துச்சு. இன்னும் புது குற்றாலத்தை வந்து ஏதோ 5 அருவி அப்படிலாம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் பார்த்தது கிடையாது. இந்த ஓல்டு குற்றாலத்தில் ஒரே ஒரு அருவி தான் இருக்குது. அதே ரெண்டாக டிவைட் பண்ணி ஒன்று பாய்ஸ் சைடு ஒன்று கேர்ள்ஸ் அப்படின்ட்டு இருக்குது. ட்ரெஸ் மாற்றுறதுக்கெலாம் இடம் இருக்குது. நல்லா இருந்துச்சு. குழந்தைங்க விளையாடுறதுக்கும் பாக்ஸ் மாதிரி அங்கேயே கொடுத்து விளையாடுறதுக்கும் இடம் கொடுத்துருக்காங்க. பாப்பாலாம் வந்து அருவியில் வந்து குளிக்கல, பயந்துட்டு. ஏன்னா ரொம்ப ஃபோர்ஸாக ஓடுது, டமால் டமால்னு யாரோ அதான் தலையில் இப்படி டமால் டமால்னு அடிப்பாங்கள்ல, அது டமால் டமால்னு அடிச்சிட்டு இருந்தாங்க. நல்லா ஃபோர்ஸாக மண்டையில் கை கால் எல்லாத்துலேயும் விழுந்துச்சு. குளிச்சு முடிச்சுட்டு ஃப்ரெஷ் அப்லாம் ஆயாச்சுங்க. இதுக்கப்புறம் நேராக காரைக்கால் தாங்க. எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நாங்கள் போகிற வழியில் எந்தெந்த ஊர்லாம் நான் பார்த்தேன்னு சொல்கிறேன் பாருங்கள். தென்காசி, விருதுநகர், திருநெல்வேலி, ராஜபாளையம், மதுரை, திருச்சி, அப்புறம் என்ன ஒரு இன்னும் என்னமோ ஒரு ஊர் தான், விருதுநகரா, அது பார்த்தோம் நாங்கள். ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்ட்டு நிறைய ஊர்களை தாண்டி தான் வந்து நாங்கள் டூருக்கு போயிருந்தோம். ரொம்ப ட்ராவலு, நிறைய இடத்துல சுற்றி பார்த்தோம். சூப்பர் டூப்பராக இருந்துச்சு. செம்மையாக என்ஜாய் பண்ணியிருந்தேன். இந்த வருஷத்தோட லீவை வந்து என்னால் மறக்கவே முடியாது லீவுங்க. அவ்வளோதான், vlog முடிஞ்சது. Thanks for வாட்சிங். மறக்காமல் ஃபாலோ பண்ணி.